வணக்கம். இது சம்பந்தமான ஃபுல் தெளிவான விளக்கத்தை சொல்றதுக்கு எனக்கு உடனடியாக லைவ் வர வேண்டிய தேவை இருக்குது. என்னென்றால் சரியான கவலையாக இருக்குது. நான் சொன்ன உடனே எனக்கு வீடியோ அனுப்பிட்டு நம்ம என்ன நடந்தேன்னு சொல்லி உள்ளுக்குள்ள இருந்து எடுத்துருக்கீங்கன்னா பாருங்க. அதில் பேஷண்ட்ஸ் எல்லாத்தையுமே ட்ரீட் பண்ணிக்கிற பண்ணி கொண்டிருக்கிற ஸ்ட்ரெச்சரில் வச்சு, என்னடா பெட் இல்லை, பெட் இல்லாதாலும் ஸ்ட்ரெச்சரில் வச்சு தான் ட்ரீட் பண்ணி கொண்டிருக்கேன். கனிவுலா போட்டு நார்மல் சேலைன் போட்டு ஒரு பிள்ளை கையை வந்து உயர்த்தி கொண்டு இருக்குது. நார்மல் சேலைன் பிடிச்ச ஒரு ஒரு ஹெச்எஸ்ஏ பிள்ளை என்ன இப்போ என்னென்றால், சரி இது சம்பந்தமான விளக்கத்தை சொல்றேன். நாங்கள் சொல்றோம் இது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட். அது ரஜீவுக்கோ அல்லது வைத்தியர் சமன் பத்ரனுக்கோ கெரிசரனுக்கோ தெரியாது. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், டிசாஸ்டர்ன்னு சொல்றது எங்களுடைய ஹாஸ்பிட்டலுக்குரிய கெப்பாசிட்டியை தாண்டி ஒரு அவலம் வரும்போது, சாதாரணமாக மூன்று பெட்டில் மூன்று பேஷண்ட் போடக்கூடிய இருந்தால் அது டிசாஸ்டர் இல்லை. அது வந்து ஒரு ஒரு பஸ் ஒன்று அடிபட்டு இருபத்தஞ்சு பேஷண்ட்ஸ் ஒரே ஏரியா வருதுன்னு சொன்னால் அந்த டிசா பேஷண்ட் அவ்வளோத்தையும் ஒன்று ஒன்றா கொண்டு வருவினோம் ஹாஸ்பிட்டலுக்கு. அந்த டைமில் ஒரு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான் இருக்கணும். தயவு செய்து இதை வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நான் வந்த உடனே ஹாஸ்பிட்டலுக்கு முதலாவது எழுதினது டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான். அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளானும் என்ன டைம் இருக்கு. அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான் படி இந்த எங்கள்ட ஓபிடி பில்டிங்ல டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் செய்யலாது. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் படிச்சாங்களுக்கு வடிவா தெரியும், இதுல ஸ்பேஸ் காணாது. ஒரேடியா இருபத்தஞ்சு வயசு பேஷண்ட்ஸ் வந்துட்டுன்னு சொன்னா எங்களுக்கு போறதுக்கு இடம் இல்லை. அதால தான் நான் புது பில்டிங்குக்கு மாத்தினான். இவேன நேனு கேட்டவையன் புது பில்டிங் நான் படிச்சு போட்டு வந்தபடியே அங்க மாத்தினான். அப்போ ரெண்டாவது அங்க பழைய புது பில்டிங்ல கொண்டு ஏணி போடைக்க அங்க கிட்டத்தட்ட எங்களுக்கு அஞ்சு மூணு எட்டு ஒன்பது பெட் போடக்கூடிய இருந்தது. ஒரு பேஷண்ட்ஸ் வரைக்குள்ள வந்து நாங்கள் ட்ரையேஜ் அண்டு பிரிப்போம். அதாவது வந்து பேஷண்ட்ஸ் வந்து சிவப்பு, பச்சை, மஞ்சள், கருப்பு இந்த கொலை கோட்டின் படி பிரிப்போம். அப்படி ஒன்றுமே எங்களோட வைத்தியசாலை இல்லை. டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளா பிளானே இல்லை. பேராதனை டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான் கோஆர்டினேட்டர் நான் வந்த உடனே நான் உடனே என்ன செய்யணும்னு சொன்னால் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான் எழுதினான். அது எழுதினபடி அப்படியே இருக்கத்தக்கனே என்ன வாங்கிருந்து அனுப்பிட்டோம். அந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்ல ஒரு பஸ்ல இருந்து ஆட்கள் வந்துச்சுன்னா இருபது பேரையும் ஒரு இடத்துல போட்டு கிடத்தி போட்டு அதில் ஒரு டாக்டர் ஓடி ஒரு ஒரு கன்சல்டன்ட் வளமையா வந்து அந்த லீடர்னு சொல்லுவாங்க, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் லீடர். உடனே எங்கள்கிட்ட டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் இன்ஃபார்ம் பண்றதுக்கு ஒரு ஹோன் இருக்கணும். அப்ப அந்த ஹோன் அடிப்பினம், அந்த ஹோன் கூட இல்ல ஆதார வைத்தியசாலை, அந்த ஹோன் அடிப்பினம். அப்ப எல்லா போட்ல இருந்து சகல பேரும் ஓடிடணும். இதுக்கு நாங்க ட்ரில் செய்து பழக வேணும். அதாவது இப்படி ஒன்று வந்தா என்ன நடக்கும்னு சொல்லி ஸ்டாஃபை ட்ரெயின் பண்ணி ஒரு ஒரு டம்மியா ஆக்களை வெளிக்கெடுத்து இப்படி ட்ரில் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா செய்யணும். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பிளான் இல்லை, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ட்ரில் செய்யப்படையில இது வரைக்கும் Chavakachcheri வைத்தியசாலையில இனி எழுதி எழுதி கொண்டே ஓடிக்கொண்டே பழைய டேட் போட்டு வைக்கணுமோ தெரியாது. இது வரைக்கும் ஒரு ட்ரில் செய்யப்படையில. இப்படி ஒரு மாஸ் கேஷுவாலிட்டி ஒன்று வந்துச்சுன்னு சொன்னால், ஒரு ட்ரெயின் ஒன்று பிரண்டுச்சுன்னு சொன்னால் பக்கத்தில் உள்ள வைத்தியசாலை தான் ஃபர்ஸ்டாக கொண்டு வருவினோம். Chavakachcheri யில இருந்து எடுத்துக்கொண்டு ஓட மாட்டோம் யாழ்ப்பாணத்துக்கு. எல்லாரும் Chavakachcheri க்கு வந்து அங்க ட்ரையேஜை செய்து அங்க உயிரான அங்க ஒரு தியேட்டர் இருக்கணும் கட்டாயம். இதுக்காண்டி தான் அஞ்சாம் தேதி ஆறா ஏழாம் மாதம் தியேட்டரை ஸ்டார்ட் பண்ணினான் நான். தியேட்டர் இருக்கணும் கஷ்டம். உடனே அவசரமா செய்ய வேண்டிய பேஷண்ட் அந்த டெத் பேஷண்ட் எல்லாத்தையும் டெத்தை வேற வேறையா பிரிப்பினா மோச்சரி கொண்டு போயினோம். டெத் அண்ட் பிளாக் கலர் போட்டு துணியால் மூடி. சரி சரி யூடியூப்ல அடிச்சு பாருங்க, அதெல்லாம் இருக்கு வடிவா.
அதற்கு பிறகு வெரி ஏர்ஜென்ட் ரெட் கலர் பேஷண்ட்டுக்கு கையில டெக்கை கட்டுவோம். அதை விபி மேர் கன்சல்ட் மேர் ஓடி போய் பார்த்து அதை அந்த பேஷண்ட்டுக்கு என்னென்ன செய்யணும், ரிசசிடேஷன் செய்யணுமா அல்லது நார்மல் சேல் என்ன போடணுமா அது சொல்ற அதை பார்ப்பின. ரெண்டாவது மூன்றாவது வந்து ஓகே கொஞ்சம் அளவானது சின்ன சின்ன காயங்கள் தான், பட் அடுத்ததாக பார்க்க வேணுமன்றது வந்து ஜெலோ கலர். அதுக்கு பிறகு ஓகே ஓட்டில் அனுப்பி பார்க்கலாமன்றது கிரீன் கலர். பிரச்சனை இல்லாத ஆக்களை வந்து அப்படியே சைட்ல வச்சிருக்கு. அந்த ட்ரையேஜ் செய்யறதுக்குரிய ட்ரையேஜ் ஸ்பேஸ் கூட அந்த பழைய பில்டிங்ல இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சுதான் நான் புது பில்டிங் கொண்டே போட்டேன். நான் நீங்கள் கடைசியா எல்லாத்தையும் நாசமா இருக்கிறீங்க. ஒரு வைத்தியசாலையை அதிகாரம் உங்களுக்கு கதிர வேணுமன்றதுக்காண்டி என்னென்ன விதமா உங்களால மாத்தலுமோ ஒரு ஒரு கொலையல் செய்யலுமோ அந்தந்த விதமா நீங்க செய்து கொண்டிருக்கிறீங்க. எனக்கு சரியான கவலை என்னன்னு சொன்னால் இந்த இந்த டெத் வந்திருக்கிறக்குரிய நடவடிக்கை கட்டாயம் எடுக்கணும். இதுக்குரிய முக்கியமான பிழை வந்து ரஜீவன் தான், டாக்டர் ரஜீவ் தான். அவர் தான் நான் பா மாத்தி வச்சிருந்தேன். நான் இதை கண்ண நீதிபதி அவர்கள் பார்த்தால் கூட எனக்கு சந்தோஷம். நான் ஏற்கனவே இங்கே இடம் காணாண்டு தான் அந்த புது பில்டிங்ல கொண்டே போட்டிருந்தேன் நான் ஐயா. அதற்கு பிறகு அங்க ஜென்ரேட்டர் இல்லை என்று சொல்லி புது ஜென்ரேட்டரும் வந்துட்டுது. இப்ப என்ன கோபத்துக்கு என்ன இருக்கிற கோபத்துக்காண்டி செய்ததை நான் திருப்பி காட்டுறேன்னு சொல்லி பழைய இடத்துக்கு கொண்டு வந்து அங்க அந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடக்கும். என்ன ஜெயில போட்டாலும் பரவாயில்லை, உங்களுக்கு கும்பிட்டு கேட்கிறேன். அந்த வீடியோ பாருங்க. அதுல ஒரு டெத் ஒன்று நேற்று இன்னொரு பேஷண்ட் ஐசியூல இரவுல நிக்க வேண்டிய டாக்டர்ஸ் மேல எத்தனை பேர், இருபத்தஞ்சு பேர் ஹாஸ்பிட்டல் நிக்கணும். அப்ப முதல் நாள் இரவு ஆறு பேர் போனா அண்டையா இரவுல ஆறு பேராக இருக்கும். டே டியூட்டி செய்து ஆறு பேராக இருக்கணும். அந்த ரெண்டு மூணு டாக்டர்ஸ் தான் அதில் பார்த்து கொண்டிருக்கணும். ஒன் கோல் ரெண்டு பிபி மாதிரி இருக்கணும். சர்ஜன் இல்லை எங்கள்ட ஹாஸ்பிட்டல்ல. நான் இதை என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல, நீங்கள் தான் இதுக்கு பதில் சொல்லணும். தயவு செய்து இந்த பழைய பில்டிங்கை கொண்டு போக சொல்லி அவைய சொல்லுங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். நான் வரையில Chavakachcheri வைத்தியசாலைக்கு, எனக்கு எனக்கு Chavakachcheri வைத்தியசாலை வேண்டாம். யாராவது ஒரு மெடிக்கல் ஆஃபீஸரை கொண்டு வந்து அதை போட்டாவது அதை செய்யுங்க, புண்ணியம் கிடைக்கும். உங்களுக்கு கெஞ்சி கேட்குறேன். Thank you. මම ඩොක්ටර් අර්ජුනා. මේ ඔබතුමා කොහෙද දුවන්නේ? ඉන්නකො පොඩ්ඩක්.
මම ඔයාට ආන්සර් කරන්න ඕනේ.
නෑ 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 ඔබතුමා කොහෙද දුවන්නේ? ඉන්නකො දැන් මොකක් හරි කතා කරන්නේ.
අපි ඉන්නවා මන්නාරම.
හරි, ඔයාගේ නම කියන්නකෝ ඔබතුමාගේ. ඔයා මාව තර්ජනය කරන්න බෑනේ ඔබතුමාට. ඔබතුමා නම කියන්නකෝ. නම කියන්න. දැන් මිනිස්සු අසූපන්දාහක් බලනවා.
මම ඩොක්ටර් යෝගේශ්වර.
කොහෙද වැඩ කරන්නේ ඔබතුමා? ඔය කොහෙද වැඩ කරන්නේ? එම්මෝ කෙනෙක්ද?
මේ හොස්පිටල් එක.
ඔම්මා එම්මෝ කෙනෙක්ද?
එහෙම කියන්න ඕනේ නෑ.
ඉතින් ඔයා ඉතින් ඩිරෙක්ටර් වෙන්න බෑනේ ඔබතුමා. පුතා අපි දන්නවා මේ හොස්පිටල් එකේ කවුද ඩිරෙක්ටර් කෙනෙක් කියලා.
අපි දන්නවා කවුද කියලා මම.
හරි, ඔයා නම් බය නැතුව කියන්න ඉතින්.
என்ன பார்த்து கொண்டிருக்கிறீங்க? ரெண்டு பேர் வீடியோ எடுக்கிறாங்க, அவங்க டிரெக்டர் பெர்மிஷன் இல்லாம. ஆ? வீடியோ எடுக்கிறாங்க. என்ன நீங்க வச்சு விட்டு கொண்டிருக்கிறீங்க நீங்க?
ආහා. යෝගේශ්වරන් சொல்லுங்க.
நான் அவருக்கு சார்பா இங்க வரையில.
මේ
தம்பி, நீங்க வீடியோ எடுக்கலாது, நீங்க வீடியோ எடுக்கலாம். நீங்க வாரது போறது வேற பிரச்சனை. ஹாஸ்பிட்டலுக்குள்ள வீடியோ எடுக்கலாம்.
ඒ ඒ ඒ ඉන්න බං ඉන්න බං ඩොක්ටර් යෝගේශ්වරන් யோகேஸ்வரன், நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் இங்க செய்யலாது சரியா? நான் நான் ஒரு மெடிக்கல் அட்மின். நீ
நீங்க கதைங்க, சரியா?
உன்னோட ஃப்ரெண்ட், நல்ல ஃப்ரெண்ட் தான், சரியா? அரவிந்த் நான் நல்ல ஃப்ரெண்ட், உன்னோட யூடியூபர் ரசிகன் நான், சரியா? இந்த விஷயத்துல வந்து உன்னோட சகோதரன் மாதிரி நினைச்சுக்கோ, சரியா? உன்னோட சகோதரன் மாதிரி நினைச்சுக்கோ, சரிதானே? இதுல வந்து நானும் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அப்ப எல்லாரும் ஒரு ஒரு ப்ரொசீஜர் ஒன்று இருக்கு இதுல. திடீர்னு அவர் கூப்பிட்டு வந்தாருமே நீ வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி செய்யக்கூடாது, சரியா?
நானே
அவர் கூப்பிட்டு நான் வரையில அதை நீங்க
அப்ப இது புள்ள, இது புள்ள, இது வீடியோ எடுக்கிறது புள்ள, சரியா?
சரி, இப்ப நான் எடுக்க கூடாதானே?
இது புள்ள, வீடியோ எடுக்கிறது புள்ள.
நான் எடுக்கல, நான் நான் எடுக்கல, நான் வீடியோ எடுக்கல, ரைட்?
நான் உன்னோட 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 யூடியூபர் சரியான நான் ஒரு ரசிகன் நான், சரியா?
நான் எடுக்கல சார், நான் எடுக்கல. ஓகே ஓகே, நான் எடுக்கல.
உனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஒன்று தாரேன், சரிதானே?
அவர் எடுக்கலாம், நான் எடுக்கல.
அவர் எடுக்கலாம்னு சொல்லி போட்டு அவர் லைவ்ல எடுத்துட்டு போட்டும், சரியா?
நீங்க கத்தலாம், நீங்க என்ன வேணும்னா கத்தலாம். நீங்க அசாத்துக்கு எதிராக அசாத்துக்கு சார்பா என்ன கத்தலாம். நான் கோர்ட்ஸுக்கு டாக்டர் அசாத்துக்கு சார்பா என்ன கத்தலாம்.
யாருக்கு யாருக்கு அசாது இல்ல, அசாதுன்ற பேர்ல யாராவது திருச்சியில் ஒரு ஆள் இருந்தாலும் நான் நேர்மையா தான் நடப்பேன்.
அப்படியா? நீங்க அப்ப நீங்க hospital நீங்க ஹாஸ்பிட்டல்ல வந்து கத்தலாம்.
Yes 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 doctor, yes.
போட்
அத்தனாம இல்ல, நீங்க அத்தை மீறி ஒரு ஃபீமேல் ஓடுக்கு நீங்க போறதுக்கு நீ யாரு யார் ரைட்ஸ் டாக்டர்?
நான் ஹாஸ்பிட்டல் நான் ஒரு நான் ஒரு hospital let me talk myself let me talk myself.
அது சொல்லுங்க. எங்களோட staff என்ன கம்ப்ளைண்ட், எங்களோட டியூட்டில இப்படி ஒரு ஆள் வந்துருக்காரு.
I am a hospital director as well. And எப்போ இப்பவும் நான் தான்.
எப்ப எந்த காலம்? மன்னா ஹாஸ்பிட்டல்ல.
No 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 உங்களுக்கு இங்கிலீஷ் விளங்காதா அசாத்?
ஆ மன்னா ஹாஸ்பிட்டல் டாக்டரா நீங்க?
உங்களை தமிழில் சொல்லுவா நான்.
மன்னா ஹாஸ்பிட்டல் டிஎம்ஓவா? மன்னா ஹாஸ்பிட்டல் டாக்டரா? இல்ல தானே.
ஸோ அப்போ வேறு ஹாஸ்பிட்டல் டாக்டர் ஒருத்தர் வந்து கதைக்கல,
டாக்டர் வந்து அனுமதி எடுத்து உள்ள போகலாம்.
அனுமதி எடுத்திருக்கு, கால் பண்ணி கதைச்சிருக்கு. எப்படி உங்களோட டிரெக்டர்கிட்ட அடிச்சு கேளுங்க.
யார்கிட்ட பேசுனீங்க?
டிரெக்டர் ஜோயஸ்வரன், நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க? இதை சொல்ல வந்து நீங்கள்?
சொல்லிட்டு நீங்க சொல்ல வேண்டியது இங்கே ஹாஸ்பிட்டல் ஆசாத் வந்து ரெண்டு மூணு மாதம் சரிதானே?
ஆ ரைட். நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணுறீங்க? ரைட், நாங்கள் சொன்னோம். ரைட், விளங்கல.
அது ஆசாத் டாக்டர் வந்ததுங்க டாக்டரா மூணு மாதம்.
அவருக்கு சம்மாந்துறையில் கணக்கு வழக்கல் இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
அதெல்லாம் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு என்ன வழக்கு?
அப்படியா?
உங்களுக்கு வழக்கு
ரைட், ஓகே, சந்தோஷம். நாங்கள் சந்திப்போம். நீங்கள் முதல்ல அடி கொத்தண்டு எல்லாம் சொன்னீங்க, அவனை அவனே எல்லாம் விரட்டு. நீங்கள் இந்த படியனே நீங்கள் நீங்கள் எடுத்தீங்க வீடியோ அப்போ?
அது வீடியோ எடுக்கணும் நான் சொன்னேன். நான் எடுத்தேன். நான் எடுக்கணும்.
ஆ நீங்கள் எடுக்கலையா?
நான் நாளை போலீஸ் சொல்லி நான் நாளை போலீஸ் சொல்லி போடணும்.
இவர் எடு உன்னோட கிடக்கு தான் இருக்கும் இந்த வீடியோ எடுத்து.
உங்களுக்கு அனுமதி நான் வீடியோ எடுக்க போலீஸ் சொல்லி சாட்சி காட்டுறேன்.
ரைட், நாங்களும் போலீஸ் வந்துருக்கோம். අපිත් දානවා. දැන් මේ එක්කෙනෙක් මරලා දාලා ඊට පස්සේ ඔහොම වහන්න බෑනේ පුතා.
විමල් එන්න කියන කට්ටිය
හරිද? එක්කෙනෙක් දැන් ඔයාගේ නංගි කෙනෙක් මරුනොත් මොකද කරන්නේ?
මම දන්නවා.
ආ ඔයා ඔයාලා දැන් ඩොක්ටර්ස්ලා බේරගන්න හදන්න එපා.
හරිද? මම මොනවද කරන්නේ කියලා දන්නවා.
මමත් ඩොක්ටර් කෙනෙක්. හරිද? දැන් එක්කෙනෙක් මරලා දාලා උදේ රෑ දොළහට ඇවිල්ලා තියෙනවා හත වෙනකම් බලලා තිබුණේ නෑ කවුරුත්.
මේ ඔයාට ඔයා ඇඩ්මිට් කර ඉගෙනගෙන තියෙනවා කොහොමද මේ පොසිෂන් එක අතුරට එන්න පුළුවන්?
ඒකට මොක කවුද ඒ කවුද පොසිෂන් නැතුව ගියේ? මම ඩිරෙක්ටර්ට කතා කරලා ගියේ.
ඩිරෙක්ටර් ඉන්න ඕනේ ඈ ඩිරෙක්ටර් කිව්වාද අපේ කට්ටියට?
ඩිරෙක්ටර්ට කතා කරලා තියෙන්නේ නේ ඔයාලා ඔයාට ඇවිල්ලා කියන්න ඕනේ ඔබතුමා මේ එම් ඕ කෙනෙක් නේ.
නෑනේ.
මම එම් එස් සී ඇඩ්මින් කෙනෙක් නේ. ඔබතුමාට කියන්න ඕනේ නෑනේ මට. ඔයාට තේරුණාද? මේ මම ඩිරෙක්ටර්ට කතා කරලා තමයි ඇතුලේ ගියේ. ඔයා ඇවිල්ලා ඔයා තමයි සද්ද දැම්මේ, වැඩිපුර සද්ද දැම්මේ අරයා. මම ඒක නඩුවෙන් බලා ගන්න. මේ ඕගොල්ලෝ ලෙඩ්ඩෙක් මරලා මේ බලන්නකො මිස්ටර් මේ ඉන්නකො මේ ලෙඩ්ඩෙක් මරලා උන් බේර බේර ගන්න හදන්න එපා.
අපි දන්නවා ඩොක්ටර් ඔක්කොම.
හරිද? අපි දානවා, අපි හුසාවේ දානවා මේ කේස් එක. හුසාවෙන් බලාගමු. උඹලා ඇවිල්ලා දාපු සත්‍යයක් ඔක්කොම ටික වීඩියෝ කරලා නේ තියන්නේ. ඒ ටික අපි හුසාවේ බලාගමු. හරිද? හරි හරි. අපි බලාගමු.